அனைவருக்கும் வணக்கம். சும்மாவே பார்த்தீங்கன்னா அந்த பூமர் தினேஷ் பச்சோந்தி விஷ்ணு பார்த்தீங்கன்னா விசித்ரா பார்த்தா பேசிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விசித்ராமா நேற்று வேறு ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் புலம் புலம் புலம்புறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா விசித்ராமா முகத்திரை வந்து நம்ம கிழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் உண்மையாலுமே வந்து கிளியறது பார்த்தீங்கன்னா பூமர் தினேஷோட மோத்திரையும் பச்சோந்தி விஷ்ணுவோட மோத்திரையும் தான் கிளியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதை பற்றி இந்த மற்ற யூடியூபர்லாம் பேச மாட்டாங்க. பெரிய யூடியூபர் அவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. அது ஏன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஏன் இதை திருப்பி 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 பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பக்கம் உண்மை கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கோம். வியூஸுக்காக பேசலைங்கிறத ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிடலாம். நேற்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை வந்து விசித்ராமா வந்து ஸ்டா இது ஸ்டாம்ப் பண்ணுறாங்களாம், மைக்ரோ ஸ்டாம்பிங் வந்து பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்பை கொடுக்காதவன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என் மேலே வந்து மைக்ரோ ஸ்டாம்பிங் வந்து குத்துறாங்க. ஆனால் விஷ்ணு ஓனேட்ட வந்து விஷ்ணுகிட்ட வந்து சண்டைக்கு வர்றாங்களா, இவர்கிட்ட வந்து மைக்ரோ ஸ்டாம்பிங் பண்ணுறாங்களா. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி தான் இவரால் பேச முடியுதோ தெரில. அதுக்கப்புறம் அவங்க ஃபேக்காக இருக்காங்க, அவங்க வந்து என்கிட்ட வந்து அதை ரிசால்வ் பண்ண வர்றாங்க அப்படின்னாலும் என் கண்ணுக்கு அவங்க இன்னமும் ஃபேக்காக தான் தெரியுறாங்களாம். இந்த பூமர் தினேஷ் கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா ஃபேக்காக தான் தெரியுறாங்களாம். ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீ ஃபேக்காக இருந்தால் அப்படி தான் மற்றவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஃபேக்காக தெரியுங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெளியே இருந்து எங்கள் அம்மா அப்பா வந்தாங்க, வயசானவங்களுக்கு வந்து மரியாதை கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்னென்னா இந்த வயசானவங்களை கேம் வச்சு தான் அவங்க விளாட்றாங்க, மற்றபடி உங்களுக்கு திறமையெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கான்வர்சேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து புலம் புலம்பு புலம்பியிருக்காங்க. ஒரு ஒரு பாயிண்டாக நம்ம எடுத்து வச்சு பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா மணிக்கணக்காக பேசலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது அந்த இந்த டாஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து இந்த ஏதோ இந்த டைட்டில் வின் பண்ணிவிட்டு அந்த பெருமையில் உட்காந்து பேசின மாதிரி என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அதுக்கெல்லாம் ஒர்த்தே கிடையாது. அவங்க இந்த வாரமோ இல்லை அடுத்த வாரமோ வெளியே போயிடுவாங்க. இந்த வாரம் கண்டிப்பாக டிக்கெட்டோ ஃபினாலே அடிக்க மாட்டாங்க, அடுத்த வாரம் வெளியே போயிடுவாங்க. ஆனால் வாய் மட்டும் பாரு இந்த அளவுக்கு வந்து அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை பற்றி இந்த அளவுக்கு தரகுறைவாக பேச முடியுமானா அந்த அளவுக்கு பேசுகிறாரு. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் திட்டி திட்டி சலிச்சு போச்சு. வேற எவனுமே பேச மாட்டேங்கிறான். திருப்பி திருப்பி இவங்க மேலே தான் அலிகேஷன் வச்சுக்கிட்டே இருக்கான். விசித்ராமா கெட்டவன் கெட்டவங்க கெட்டவங்க கெட்டவங்கன்னு சொல்லி இவன் காட்டுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேச மாட்டுறாங்க. நம்ம தான் வந்து பேசியாக வேண்டியது இருக்குது. அதுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.